நாம் இப்போ பாண்டிச்சேரி வந்திருக்கோம். வெட்டிங் ஃபோட்டோகிராஃபியில் புகழ்பெற்ற புகைப்பட கலைஞராக விளங்குகிற புதுவை இளவேனில் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வாங்க அவரை போய் நம்ம பார்க்கலாம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரத்னம் ஸ்டில்ஸை தெரியாதவங்க இருக்க முடியாது, அதே மாதிரி புதுவை இளவேனில தெரியாதவங்களும் இருக்க முடியாது. பிஸ்னஸில் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபியில் நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்ப்ரனராக இருக்கீங்க. இப்போ முதல் முறையாக ஒரு இளைஞன் புகைப்படக்கலைக்குள்ளே வரான், அவன் எப்படி இந்த உலகத்தை வந்து ஜெயிக்கலாம், எப்படி சம்பாதிக்கலாம், அதுக்கான வழிகள் என்ன, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன் ஒரு விஷயத்தை. என்னென்னா, அகைன்ற வார்த்தையில் அகைன் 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 ஏன் எடுத்துட்டா கெயின். ஒரு வேலையை செய்யும்போது நம்ம வந்து ஓடிட்டே இருக்கணும், மீண்டும் மீண்டும் செய்யணும்.
மீண்டும் மீண்டும் செய்யணும் அப்படின்னு
தோல்வி என்பதே வெற்றிக்கான இலக்கு தான். நான் முதல் முதல்ல இந்த கேமரா வாங்கும்போது வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா. இன்றைக்கி என்கிட்ட வந்து மொத்தம் எட்டு கேமரா இருக்குது. எல்லாமே அட்வான்ஸ் கேமரா தான். இது என்னென்னா, மீண்டும் மீண்டும் பண்ணி பார்க்குறது, ஒர்க் பண்ணுறது. ஒரு வேலையை வந்து இந்த முறை நம்ம சிறந்த வேலையை செய்தால் அடுத்த முறை இதை விட சிறந்த வேலையை செய்கிறது. ஒரு ஃபோட்டோகிராஃபராக அந்தந்த கணமும் படங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்புறம் அப்டேட், ஒரு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப அப்டேட் வந்து நான் இப்போ வந்து முழுக்க முழுக்க எங்கள் ஸ்டுடியோவில் பொறுத்த ஏஐயில் தான் ஒர்க் பண்ணுறோம். ஸோ அதுதான் இன்றைக்கி ஃபோட்டோஷாப்புடைய அப்டேட். அப்போ ஒரு ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு தொழில் செய்கிறோன்னா அதில் அப்டேட் பண்ணுறது. அப்புறம் வாடிக்கையாளர்களை வந்து அவங்கள நம்ம விரும்பணும். நீங்கள் வாடிக்கையாளரை விரும்புனீங்கன்னா வாடிக்கையாளர் உங்களை விரும்புவாங்க. என்னென்னா, இதை நம்ம பல பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஆமாம், அப்போ நீங்கள் வந்து ஒரு வா ஒரு வாடிக்கையாளர் வந்து நான் என்னுடைய கேரியரை ஆரம்பிக்கும் போதே நான் ஒரு முடிவு பண்ணியிருந்தேன்.
அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் உங்களோட வளர்ச்சி. ம் ம்
ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்கலன்னா நான் மீண்டும் பண்ணி கொடுப்பேன். அது இன்னைய வரல நான் தொடருது. ஒரு ஆல்பம் வந்து சரியில்லைன்னா ஆமாம் ஆல்பமே மாற்றி கொடுத்துருக்கேன்.
ஒரு ஃபோட்டோ சரியில்லை அப்படின்னா ரீஷூட்டு. ம்
இது வந்து அன்னைக்கு வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், ஆனால்
கொஞ்சம் எக்கனாமிக்கலாக உங்களுக்கு கொஞ்சம் பணம் செலவாகும்.
செலவாகும்.
ம்
ஆனால் அந்த கஸ்டமர் உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. நான் வளர்ந்ததுக்கு காரணம் அப்படி தான். அது மாதிரி நடந்திருக்கு எனக்கு. என்னென்னா, ஒரு கஸ்டமர்கிட்ட நான் ஒரு ஆல்பம் பண்ணி கொடுத்தேன், அவங்களுக்கு திருப்தியாக இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை திருப்தியான ஆல்பம். அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னொடனே நான் என்ன பண்ணேன், வேறு ஆல்பமே கொடுத்தேன். ஆனால் இன்னை வரல அவங்க வீட்டில் நான் ஒரு பத்து கல்யாணம் எடுத்திருக்கேன்.
இப்போ நீங்கள் இந்த கேமராவை காட்டி சொல்கிறீங்க. இப்போ இந்த கேமராவிலேருந்து இப்போ ஒரு மூணு ஸ்டுடியோ வைக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க. இப்போ ஒரு இளைஞனாக இப்போ சும்மா ஒரு கேமரா வச்சுக்கிட்டு இந்த தொழிலுக்கு வரவங்க எப்படி வளர முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ இப்போ ரொம்ப காம்படிஷன் அதிகமாக இருக்குது.
ரொம்ப ஈஸி. இல்லை இல்லை ரொம்ப ஈஸி. என்னென்னா, நீங்கள் ஒரு வேலையை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு படம் எடுங்க, உங்களுக்கு ஒரு படம் எடுங்க. ஆனால் உங்கள் படம் தான் அவங்களுக்கு ஜெயிக்கும்.
அந்த ஃபார்முலாவை நான் கற்று வச்சுருந்தேன். என்னன்னா கல்யாணத்துக்கு போனால் கல்யாணத்துக்குன்னு ஒரு படம் எடுத்துருவேன், அது என்னுடைய படம்னு ஒன்று எடுத்து காட்டுவேன். அப்போ அந்த படம் தான் லைஃப் ஃபுல்லாக அவங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இல்லை நீங்கள் ஒரு படம் எடுத்தீங்களா அந்த படம் சூப்பர்னுவாங்க. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு படம் எடுத்துடணும். நம்ம விருப்பத்துக்கு ஒரு படம் எடுத்து கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஜெயிக்க வேண்டிய இடமே அதுதான். நான் ஜெயிச்சு இன்றைக்கி ஒரு மூணு ஸ்டுடியோ வச்சுருக்கேன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரியான ஒரு சின்ன மனசுக்குள்ளே வச்சுக்கிற ஒரு ஃபார்முலா. இந்த வெளிப்படையாக இப்படி தான் நான் பண்ணுறேன்லாம் நம்ம சொல்லின்னு இருக்க முடியாது. ஆனால் இப்போ நான் திரும்பி பார்க்கும்போது என்னுடைய வளர்ச்சி எங்கே இருக்குதுன்னா, நான் வந்து தப்பை சரி செய்து கொடுக்குறது, ரெண்டாவது உங்கள் படம் என்னுடைய படம், இரண்டு வாடிக்கையாளருக்கான ஒரு படமும் எடுப்பேன், என்னுடைய திருப்திக்கு ஒரு படம் எடுப்பேன். இது ரெண்டும் சேர்ந்தும்போது அவங்க நம்மளை விரும்ப ஆரம்பிப்பாங்க.
இப்போ வந்து உங்களோட வளர்ச்சியை பற்றி சொல்கிறீங்க. இப்போ வந்து இப்போ ஒரு இளைஞன் வரான், ஒரு கேமரா அவன்கிட்ட இருக்குது. இப்போ ஒரு முதலீடு, இந்த தொழிலுக்கான முதலீடு எவ்வளோ தேவைப்படும்?
இப்போதைக்கு ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா பேசிக்காக இருந்தால் போதும். அவன் முதல்ல அவனுடைய கேரியர் எப்படி ஆரம்பிக்கிறான்னா, ஒரு குழந்தை இன்றைக்கி வந்து பிறந்த குழந்தைய படம் எடுக்கிறாங்க, அவங்கள வந்து இயற்கையான ஒளியில் படம் எடுத்தாவே ஜெயிக்கலாம். அதாவது அது ரொம்ப கஷ்டம் கிடையாதுன்ற
ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா கேமரா, லைட்டு எல்லாம் தேவைப்படும்.
எல்லாமே இப்போ நான் நேச்சுரல் லைட்லேயே எடுக்கலாம்.
ம்
ஏன்னா குழந்தைங்களுக்கு போய்ட்டு நீங்கள் வந்து இந்த கடினமான விளக்கெல்லாம் போட்டு எடுக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைங்க பச்சையெல்லாம் குழந்தை இல்லைங்களா, இயற்கையான ஒளியில் எடுத்தாவே அழகான படங்களை கிடைக்கும். ஏன்னா குழந்தையே அந்த கலரை கொடுத்துரும். ஸோ கேமரா அதுவும் சேர்ந்து கொடுத்தாவோ முக்கியம். நான் எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்பேன், கேமரா முக்கியமாக கேமராமேன் முக்கியமானா கேமராமேன் தான் முக்கியம். எல்லா கேமராவும் படம் எடுக்கும், எல்லா கேமராமேனும் படம் எடுப்பாங்க. ஆனால் கேமராமேன் செய்யறது தான் கேமரா செய்யும்,
உங்களோட தனித்துவம் தான் அந்த ஒர்க்கு.
அவருக்கு
கேமரா எல்லார்ட்டையும் இருக்கிற கேமரா தான்.
இருக்கும். அதனால் கேமரா வேலை செய்யாது, கேமராவை செய்ய செய்கிறது கேமராமேன். அப்போ நீங்கள் எந்த கேமராலும் எடுக்கலாம். ஒரு ஸ்டார்ட் அப்பில் பொறுத்த ஆரம்பிக்க போகிறாருன்னா பேசிக்காக ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் கேமராலேருந்து ஆரம்பிக்கலாம். நான் நாலாயிரத்தி ஐநூறு என் காலத்தில் ஆரம்பிக்க நாலாயிரத்தி ஐநூறுரூவா, இன்றைக்கி நாற்பத்தஞ்சாயிரரூவா.
இப்போ நாற்பத்தஞ்சு ரூபா அது.
நீ நாற்பத்தஞ்சாயிரம் ஆரம்பித்தா போதும்.
இப்போ வந்து ஒரு கேமராமேனாக உருவாக்குறாங்கல்ல, இப்போ வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி இந்த மாதிரி வகை நிறையா வகை வந்துட்டு அதுவே ஒரு காமெடியாகவும் மாறிட்டு ப்ரீ வெட்டிங்கை வந்து ரொம்ப சினிமாத்தனமாக எடுக்கிறாங்கன்ட்டு.
ஆமாம்,
இப்போ வந்து ஒரு கேமரா ஃபோட்டோகிராஃபர் ஆகிறவருக்கு, அந்த தொழிலை தொடங்குறவருக்கு ஸ்டுடியோ முக்கியமா?
ஸ்டுடியோவும் முக்கியம். ஸ்டுடியோ முக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஸ்டுடியோ அப்படின்னா இன்னொரு இன்னொரு வகையான கஸ்டமர் வருவாங்க. அவங்க வந்து வாக்கிங் கஸ்டமர் வருவாங்க, பாஸ்போர்ட் எடுப்பாங்க, ஃப்ரேம் போடுவாங்க, அவங்களும் முக்கியம். ஆனால் வீட்டில் இருந்து பண்ணுறவங்க இன்றைக்கி பெரும்பாலான ஐடி ஸ்டூடெண்ட்டே வந்து ஃபோட்டோகிராஃபிக்கு வந்திருக்காங்க. இதை நான் வந்து வரவ எந்த ஆமாம் பெண்களும் வந்திருக்காங்க, அதில் வெற்றியாளராக இருக்காங்க.
பெண்களும் வந்திருக்காங்க அதில். ம்
அதை வந்து நான் வந்து தப்பே சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் தொழிலுன்றது வந்து எல்லாரும் செய்கிறது தான், இவங்க தான் பண்ணணும் இவங்க தான் பண்ணக்கூடாதுன்னு. வீட்டிலேருந்தே தொழில் செய்யலாம், அது தவறே கிடையாது. நம்ம செய்கிற தொழில் நமக்கு சுத்தமாக இருக்கா, நம்ம வளரணும், அதாவது அடுத்தவங்களை தொந்தரவு பண்ணாமல் பண்ணுறது தான் நல்ல தொழில்.
இப்போ வந்து ஃபோட்டோகிராஃபி வந்து ஒரு காஸ்ட்லியான ஏரியாவும் மாறிட்டு, இப்போ ஒரு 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 வெட்டிங் வெட்டினா லேக்ஸ் கணக்கில் ஃபோட்டோகிராஃபர் வாங்குறாங்க. இப்போ அந்த காம்படிஷனில் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா கேமரா வாங்கிட்டு எப்படி ஒருத்தரால் சர்வை பண்ண முடியும்?
அவங்க ஆரம்பிக்கும் போது தான் நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறேன். அவங்களோட வளர்ச்சி வந்து நான் சொன்ன மாதிரி குழந்தைங்களை பண்ணிவிடுங்க, ஒரு போர்ட்ரேட் பண்ணுங்கள், ஃபேமிலி போர்ட்ரேட் பண்ணுங்கள். இன்றைக்கி வகையில் வந்து கல்யாணம் தான், வளைகாப்பு தான், இல்லை வளைகாப்பு தான் கிடையாது.
இல்லை அது என்னென்ன ஃபோட்டோன்னு சொல்லுங்கள் கொஞ்சம். என்னென்ன?
என்னென்னா இன்றைக்கி வந்து ஒரு குழந்தைய படம் எடுத்து ஒரு ஃப்ரேம் பண்ணி கொடுத்தா குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபா.
ஒரு ஒரு ஆமாம், ஒரு ஆல்பம் இல்லை, ஒரு ஃப்ரேம்.
ஒரு ஆல்பம் போட்டிங்கன்னா இல்லை ஃப்ரேம் ஓகே.
இன்றைக்கி வந்து ஆல்பமே எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கிடைக்கிது. அதனால் நீங்கள் ஒருத்தர் வளர்ச்சி ஒரு தொழிலை செய்யணும்னா, நான் ஒரு ஸ்டார்ட் அப்புக்கு சொல்கிறேன், ஒரு பிகினிங்க்கு சொல்கிறேன். ஒரு குழந்தை ஒரு குழந்தைய படம் எடுங்க, ஒரு ஃப்ரேம் போட்டு கொடுங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரினா ஒரு ஃப்ரேம் போடுவாங்க. அது ஒரு செவன் ஃபிஃப்டியில் ஆரம்பிக்கப்போ எழுநூற்றி ஐம்பது ரூபா ஒரு ஃபோட்டோ எழுநூற்றி ஐம்பது ரூபான்னா அது அவனுடைய வளர்ச்சிக்கு உதவும் இல்லையா? ஒரு ஒரு நான் அடிக்கடி சொல்கிறேன், நீங்கள் வந்து தொழிலை ஆரம்பிக்கும் போது செலவினங்களை குறைச்சிக்கோங்க. உங்களுக்கான செலவினங்களை குறைச்சிட்டிங்கன்னா ஜெயிக்கலாம். நான் அப்படி தான் ஜெயித்தேன். என்னுடைய வளர்ச்சி வரல, என்னுடைய என்னுடைய ஆசைகளை நான் வளர்த்துக்கிறதே கிடையாது. ஒரு நல்ல சட்டை கூட நான் போட மாட்டேன். இப்போ தான் நான் இந்த இடத்துக்கு வந்த பிறகு தான் இன்றைக்கி பிராண்டட் சட்டை போடுறேன். நான் என்னுடைய கேரியர் ஆரம்பிக்கும் போது நல்ல சட்டை போட மாட்டேன், நல்ல துணி இருக்காது, நல்ல வண்டி வச்சிருக்க மாட்டேன். ஆனால் என்னுடைய நோக்கம் எல்லாம் நான் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு தான்.
இப்போ வந்து ஒரு இண்டிவிஜுவலாக ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா கேமரா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கேமரா வாங்கிட்டு இருந்தாலும் நண்பர்களையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோகிராஃபி யூஸ் பண்ணிக்கலாம்ல, அதுவும் அதுக்கும் ஒரு இது இருந்தால் சொல்லுங்களேன்.
பண்ணலாம். என்னென்னா இந்த தொழிலை பொறுத்தவரையிலையும் கூட்டு முயற்சி வந்து தோல்வியில் முடிஞ்சுதான் என்னுடைய அனுமானங்கள். ஆனால் அது வந்து ஒரு தொழில் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
இல்லை அந்த ஃபோட்டோகிராஃபி ஈவெண்ட்டுக்கு மட்டும் சொல்கிறேன். ஆ
இன்றைக்கி வந்து அப்படி தான். இப்போ அது அவுட் சோர்ஸ், அவருடைய திறமையால் வந்து அவுட் சோர்ஸ் எடுத்து பண்ணுறவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் அவுட் சோர்ஸ் தான், பெரிய பெரிய நிறுவனங்களே வந்து அவுட் சோர்சிங்லாம் பண்ணுறாங்க. அது வெற்றிக்கான அடுத்த வெர்ஷன். இவன் வளரும் போதே நீங்கள் அப்படி போகாமல் தனித்துவமாக வளர்ந்துட்டு ஒரு அடையாளப்படுத்திட்டிங்கன்னா உங்கள் படங்கள் வந்து அடையாளம். இன்றைக்கி சமூக வலைதளங்களில் படங்களை பகிரலாம் அவங்க அனுமதியோடு. இப்போ என்னுடைய படங்கள் போடுறேன்னா சமூக வலைதளத்தோட சம்மந்தப்பட்டவங்களோட அனுபவம், அவங்களுடைய அனுமதியோடு தான் என் என்னுடைய படங்கள் பகிரப்படுது
இப்போ யூடியூப்லேயே யூடியூப்லேயே அந்த ஃபோட்டோகிராஃபிலாம் வந்துட்டு ப்ரீ வெட்டிங்கு எல்லாமே நீங்களே போடுறீங்க ஃபேஸ்புக்கு இதில்.
வந்து. ஆமாம் ஆமாம், நானே போடுவேன். நான் எப்படி எடுக்கிறேன்னு போடுவேன். என்னுடைய குழந்தை படங்கள் நான் எப்படி எடுப்பேன், குழந்தைகிட்ட எப்படி பழகணும், இது எல்லாமே என்னுடைய.
இப்போ ஒரு காலகட்டத்தில் முன்னாடியில் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க பெண்கள் உட்காந்துருப்பாங்க, ஒருத்தர் நிற்பார், அப்படி தான் ஒரு ஃபோட்டோகிராஃபி தொடங்கப்பட்டது.
ஆமாம் ஆமாம்
ஒரு ஸ்டுடியோவில் எடுப்பாங்க. இப்போ வந்து ஒரு சினிமாவில் எந்த அளவுக்கு செலவு பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டுடியோவில் செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஹை எண்டு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, ஹை எண்டு கேமரா வந்திருக்கு, அப்புறம் ட்ரோன் வச்சு எடுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதெல்லாம் எப்படி
இது வந்து வாடிக்கையாளருடைய தேவையை பொறுத்து தானே தவிர எங்களுடைய தேவையை பொறுத்து வரல. நான் வளர்றவங்களுக்கும் சொல்லுவேன், வளர்ந்தவங்களுக்கும் சொல்லுவேன், தேவையை பொறுத்து வாடிக்கையாளர் வராங்கன்றனால அவங்க மேலே திணிக்காதீங்க. உங்கள் நான் வந்தோடனே கேட்பேன், என்னுடைய வாடிக்கையாளர் உங்களுக்கு எவ்வளோ பேர் வராங்க, ட்ரோன் தேவையான்னு முதல்ல கேட்பேன். ட்ரோனுடைய பர்பஸ் என்ன, அதனால் உங்களுக்கு என்ன லாபம், ஏன்னா என்கிட்டே இருக்கிறதுனால அவங்ககிட்ட வித்துற மாட்டேன். ஏன்?
அவங்களோட வசதிக்கேற்ப உங்களுடைய சேவையை கொடுப்பீங்க, சர்வீஸை.
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு நான் சொல்லுவேன், இது பண்ணால் உங்களுக்கு போதும், அடுத்தவங்களுக்காக நீங்கள் பண்ணாதீங்க.
ம்
ஏன்னா இருபது வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இதுவும் மாறி இருக்கும். அப்போ இன்றைக்கி என்ன தேவைன்றதை மட்டும் பாருங்கள். நான் அந்த மாதிரி அட்வைஸ் கொடுப்பேன். அந்த அட்வைஸால் நான் வளர்ந்துருக்கேன். இளவனிட்ட போனால் சரியான அட்வைஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதை மாதிரி நான் கல்யாணம் ஆடுறேன். இன்னி வரல அப்படி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ இவங்களோட தேவைகள் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்போ வந்து ஒரு எளிமையாக இருந்தால் கூட ஃபோட்டோகிராஃபி அவங்களுக்கு அவங்க பட்ஜெட்டு குறைவாக நம்ம செஞ்சால் கூட அவங்களுடைய விருப்பங்கள் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கும்.
அதை எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணுறது?
இல்லை நீங்கள் செய்கிறது மூலியமாக இப்போ நான்லாம் போனேன்னா நான் இப்பயும் சொல்லுவேன், என்னுடைய நான் என்னுடைய அணுகுமுறையை வச்சே சொல்கிறேன். அவங்க பல விஷயத்தோடு உள்ளே வருவாங்க, நான் சொன்னால் அதை புரிஞ்சுக்கிற கஸ்டமர் இருக்காங்க.
நான் போனால் அதை வந்து அவங்கள, ஏன்னா அவங்களுக்கு புரியல, பக்கத்து வீட்டில் வச்சுருக்காங்க அடுத்தவங்க வச்சுருக்காங்கன்றதெல்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு தேவையா? ஒரு சின்ன மண்டபத்தில் ட்ரோன் தேவையான்னு நான் கேட்பேன். ஆமாம் தேவையில்லை. அப்போ எதுக்கு ட்ரோனு? ட்ரோன் வந்து ஒரு பெரிய லானில் வச்சு எடுக்கிறீங்க வெட்டிங்கு, அப்போ அது ஒய்டு வேணும், அதுக்கு ட்ரோன் வேணும். ஒரு சின்ன மண்டபத்தில் பக்கத்தில் அவங்க வச்சாங்க, அதனால் பயன் என்ன? உங்களுக்கு எந்த வகையான பயனும் கிடையாது. நான் அந்த ட்ரோன் ஷாட் எடுத்தேன்னா ஒரு பத்து செகண்டு தான் உங்கள் வீடியோவிலே கொடுப்பேன். அப்புறம் எதுக்கு ட்ரோனுன்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க, ஓ இதுக்காகண்ணா, ஆனால் அதுக்காக பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். எல்லா விஷயமும் மனுஷனுக்கு ஆசை இல்லை, மனுஷனுக்கு ஆசை.
சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க. ஆசை. ஆமாம்.
அந்த ஆசையை வந்து நீங்கள் வந்து புரிய வச்சுனா புரிஞ்சுக்குவாங்க.
இப்போ வெட்டிங் ஃபோட்டோகிராஃபியில் ஒரு ஃபோட்டோகிராஃபுக்கு எவ்வளோ ஒரு வருமானம் கிடைக்கும் பொதுவாக ஒரு நார்மலாக ஒரு தொடக்க நிலையில் இருக்கிறவர்?
இல்லை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீசன் தான் நமக்கு வந்து எப்பயுமே திருமணம் என்பது சீசன் ஒர்க்கு தான்.
ம்.
பட் இந்த ஒர்க்கை முடிச்சு இன்னொரு ஒர்க்கு அடுத்தது ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு கேப்பு கிடைக்கும். ஆனால் ஒரு குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு தன்னுடைய முயற்சியால் அடுத்த இலக்கையும் அடையலாம். அதுக்கு உதாரணம் நான் தான். ஏன்னா என்னுடைய பே பெரிய பேக்ரவுண்டு இல்லாத இந்த தொழிலுக்கு வந்திருக்கேன். இது உழைப்பு, கஸ்டமருடைய கஸ்டமருடைய திருப்தி. இப்போ நான் சொன்ன எல்லாமே நான் அப்ளை பண்ணிட்டு தான் இதை சொல்லிகிட்டு இருக்கேன். எடுத்த உடனே நான் சொல்லலை, இது எல்லாமே அப்ளை பண்ணி இந்த இடத்துக்கு நான் வந்து காரணம் இதெல்லாமே என்னுடைய மந்திரங்கள் தான்.
இப்போ தொழில் வந்து நாளுக்கு நாள் வளர்ந்துட்டு இருக்கு. அதோடைய கருவிகள்னு சொல்லப்படுற அந்த கேமரா, அதுக்கு தேவையான அந்த பொருட்கள், கேமரா இந்த மாதிரி உபகரணங்களும் மாடர்னாக மாறிட்டு இருக்கு. அதோட பட்ஜெட்டும் அதிகமாகிட்டு இருக்கு. இப்போ வந்து இப்போ நீங்களே அந்த மாற்றத்தை பண்ணணும்ல. இந்த இப்போ ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருக்கிறவர் வந்து எடுக்கிற ஃபோட்டோவில் வந்து ஒரு புதுமையை செய்கிறது, இல்லாட்டி வித்து அவங்க விருப்பத்தை வந்து இன்னும் கூடுதலாக அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறது, இதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை முக்கியமாக.
பண்ணலாம். இப்போ என்ன? ஆமாம் நிச்சயமாக. இப்போ அப்படி எப்படின்னா, இப்போ ஒரு வெட்டிங் பண்ண ஒரு எல்லோரும் பார்த்துருப்பாங்க, ஒரு மணி நேரத்தில் கல்யாண ஆல்பத்தை கொடுத்தேன்.
அது ஒரு புதுமை. அது இப்போ அவங்களுக்கு ஒரு விருப்பமாக இருக்கும், அது ஒரு இதாக இருக்கும்.
புதுமை, புதுசு, ரொம்ப புதுசு.
ம்.
ஒரு மணி நேரத்தில் ஒரு கல்யாண ஆல்பம் நான் தான் கொடுத்தேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்தியாவிலே நினைக்கிறேன்.
அந்த அந்த திட்டத்தை கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்க, எப்படி நான் செய்ய செயல்படுத்தினேன் அப்படின்னு,
ஆமாம், எப்படி செய்தேன் அதுவும் வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். அப்புறம் ஃப்ரேம் இன்னி வரல ஒரு கல்யாணத்தில், கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நேரத்தில் கல்யாணத்துக்கு ஃப்ரேம் கொடுத்தேன். மிக சமீபத்தில் ஒரு நிச்சயதார்த்தத்தில் ஃப்ரேம் கொடுத்தேன். அந்த நிச்சயதார்த்த ஃப்ரேம் கொடுத்த உடனே மாப்பிள்ளை வீட்டில் நீங்களே எங்களுக்கு கல்யாணத்தை எடுத்து கொடுங்க அப்படின்னு. இதுதான் புதுசு, இது மாதிரி புதுமைகள். அப்புறம் என்னுடைய ஆல்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டிங் ஆல்பம் கொடுங்களேன். ஒரு ஆல்பத்தில் பார்த்தீங்கன்னா மற்றவங்க எல்லோரும் மற்ற மற்ற கோட்ஸ் போடுவாங்க. ஆனால் நான் போடும்போது என்னுடைய ஆல்ப வெட்டிங் ஆல்பத்தில் திருமண தம்பதிகளுக்கான கோட்ஸ் உள்ளே வைப்பேன். ஸோ பிரிக்கும் போது அவங்களுக்கு வந்து எப்படி வாழணும், எப்படி நீங்கள் அன்பை பகிரணும்.
அறிவுரைகள் மாதிரி
ஆமாம், அப்போ அதெல்லாம் புதுசு. ஏன்னா அப்படி பண்ணாதான், நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் உங்களை வந்து வேறுபடுத்தி காட்டினாதான். இது ஒரு கல்யாண ஆல்பம். இது திறந்த உடனே பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ கல்யாண மணமக்களுக்கான அறிவுரைகள் ஒன்று வச்சுருப்பேன், எப்படி இருக்கணும் பாருங்க.
இந்த இருக்கு.
அப்போ ஆ
நான் உன்னை நேசிக்கிறேன் என தினம் தினம் சொல்லுங்கள், இதுதான் அன்பை சொல்லும் மிகச் சுலபமான மிக உன்னதமான வழி. நான் உன்னை நேசிக்கிறேன், அதை ஒரு டிசைன் பண்ணி கொடுக்குறீங்க, வெட்டிங் ஸ்டோரினே போட்டிருக்கீங்க அது.
இல்லை ஆமாம் ஆமாம், திருமண ஸ்டோரி தான், வாழ்க்கையே கதை தானே.
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்கள் வந்து ஏன்னா இப்போ இது முடிவு பார்த்தீங்கன்னா
ம்.
அப்படியே முடிஞ்சிடாது, இதுக்கும் ஒரு முடிவோடு.
ம். நிறைவான திருமண வாழ்க்கை என்பது பொருத்தமான துணையாக தன்னை மாற்றிக்கொள்வதால் கிடைப்பது. ஓகே, ஒரு கவித்துவமாக முடிக்கிறீங்க.
இப்போ இதெல்லாம் வந்து ஆமாம், அப்போ ஒரு திருமண ஆல்பம் இப்படி தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இது இப்போ வந்து எங்கள் கஸ்டமர் வந்து அடுத்த ஆல்பம் பண்ணும்போது நான் லாஸ்ட் டைம் ஒன்று கொடுத்தீங்க, அது ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லும்போது அப்போ தான் வந்து அடுத்த இலக்குக்கு நீங்கள் போக முடியும். உங்களை கஸ்டமர் வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. இளவன்கிட்ட போனேங்க, ரொம்ப நல்லா இருந்தது, ஒரு ஆல்பமில் வாழ்க்கைக்கு தகுந்த இப்படியெல்லாம் சொல்லும்போது நம்மளை வந்து மகிழ்ச்சி அடைய வரைக்கும் நம்ம தொழிலும் முன்னேறும்.
ஒரு இளம் தொழில் முனைவோருக்கு உங்களுடைய அனுபவத்தில், தொழில் அனுபவத்தில் ஒரு புகைப்படக்கலையில் ஈடுபடுற ஒரு தொழில் முனைவோருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதாவது மிக முக்கியமானது நேர்மை. நீங்கள் தொழில் செய்ய வந்துட்டீங்க, நேர்மை. எக்காரணத்தை கொண்டும் வாடிக்கையாளர்கிட்ட கோபமே படக்கூடாது. ஏன்னா நீங்கள் எடுக்கிறது சந்தோஷமான விஷயங்கள். அந்த சந்தோஷத்தில் நீங்கள் புகைப்படம் மூலயமா காட்டும்போது உங்கள் அணுகுமுறையும் சேர்ந்து தான் இருக்கும். நான் ஒரு படத்துக்கு முன்னாடி என்னுடைய பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் நான் இப்போ கேமரா எடுத்துகிட்டு என்னுடைய வியூ பாயிண்ட் வழியாக பார்த்தேன்னா உங்களை சிரிக்க சொல்லி தான் படம் எடுப்பேன். அதுதான் வெற்றியுடைய மூல மந்திரம். நீங்கள் எதிராளியை சிரிக்க வச்சாவே உங்கள் படம் சிரிக்கும், உங்களை எல்லாரும் விரும்புவாங்க. இன்னிய தேதி வரல நான் அப்படி பண்ணிகிட்டு இருக்கேன். சிரிங்க, கொஞ்சம் சிரிங்க, கொஞ்சம் சிரிங்க, வாழ்க்கை நீங்களும் வளருவீங்க, உங்கள் படமும் உங்களை வளர்க்கும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.